ரிஷபராசி நேயர்களுக்கு வீரபத்ர யோகம் அப்படின்னு ஒண்ணு நடக்க போகுதுங்க. மிரள வைக்கக்கூடிய ஒரு அதிசய மாற்றம் ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் சனி பகவான் 2025 உருவாக்க போகிறார் அப்படிங்கிறதா உண்மை. வீரபத்ர யோகம்னா என்னன்னு சொல்றேன். அதற்கு முன்னாடி கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவணபவ அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பயனுள்ளதா கண்டிப்பா இருக்கும் ரிஷபராசி நேயர்களே. ரிஷபராசி மிருகசிருஷ நட்சத்திரம் 1, 2, ரோஹிணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். அதிபதியை சுக்கிர பகவானாக கொண்ட ரிஷபராசினியர்கள் 2024 முழுவதும் ஏமாற்றம் அதிகமாக அடைந்திருப்பார்கள். இந்த ஏமாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் பாலைவனத்தில் ஏற்பட்ட காணல் நீர் போல இருந்திருக்கும். ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி முடிகிற மாதிரி வந்து ஏமாற்றம் அடையும் பாருங்க. அழுது அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நீங்க வருத்தப்பட்டு ஃபீல் பண்றீங்க பாருங்க. ஒரு நம்பிக்கை துரோகத்தையும் அன்பால் ஏற்பட்ட துரோகத்தையும் கண் முன்னே பார்க்கும்போது எந்த ஒரு ரிஷபராசிக்காரர்களுடைய மனதும் ரொம்ப புண்படும்னு சொல்லலாம். ரிஷபராசினியர்களே, இவ்வளவு நாளாக 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் இருந்தார். இங்க 10ல அதிசாரம் அடைஞ்சாரு, வக்ரகம் அடைஞ்சாரு. ஆனா 2.5 வருடங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் 3.25 வருஷம் இருந்திருக்காரு. இந்த 3.25 வருஷத்துல உங்களுக்கு செய்த நன்மைகள் அப்படிங்கிறது ஒரு சிலதான். பல விஷயங்களில் பிரச்சனைகள் தான் ஏற்பட்டிருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு காரணம் குரு பகவானும் காரணம் தான். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடம் லக்னத்திலிருந்து சோதனைகளை கொடுத்தார். வரக்கூடிய 2025 மார்ச் 29 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களையும் மிரள வைக்கக்கூடிய ஒரு நாளாக சொல்லலாம். அதாவது இந்த வீரபத்ர யோகம் அப்படிங்கிறதுனா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப மென்மையானவர்கள். குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனையை அனுபவிப்பவர்கள். அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடி கோவில் குளம், நண்பர்கள், ஏன் எதிரியின் காலில் கூட விழுந்தவர்கள், சாட்சிக்காரனால் சந்தேகப்பட்டு அவமானப்பட்டவர்கள். இப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவான விஷயத்தை இந்த வீடியோல சொல்றேன்.
நீங்க ஒரு சின்ன இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிவிடும். நல்லா சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க, மிரட்சியான யோகம் தான் ஏற்பட போகிறது. வீரபத்ர யோகம்னா உங்களுக்கு இருந்த தைரியம் பழைய அளவுக்கு வருங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தி வேணா நடக்கட்டும், இன்கேஸ் உங்களுக்கு ராகு திசையே நடக்கட்டுமே, 5 வயது முதல் 75 வயது இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்கள் 4 சவுத்துக்குள்ள ரொம்ப அடங்கி உடங்கி பயந்து போயிருந்தீங்கல்ல, அந்த பயம் இன்றோடு முடிந்து விட்டதுன்னு நம்புங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷப ராசினியர்களுக்கும் வீரபத்ரனே உங்களுக்குள்ள இறங்கி ஒரு யோகத்தை கொடுத்து எதையும் சமாளிக்கும் வல்லமையும் எதையும் எதிர்த்து பேசக்கூடிய ஆற்றலும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களால் ஹேண்டில் பண்ண முடிஞ்ச நீங்க அதை பாசிட்டிவா மாத்தக்கூடிய அமைப்பை தான் வீரபத்ர யோகம்னு ஏற்படுத்துறார். இது என்ன வீரபத்ர யோகம்னா, உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு ராகு படுவார், 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் லாபஸ்தானத்திற்கு வந்துடுவார், 2ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பார். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேரு தான் வீரபத்ர யோகம்னு சொல்வார். அதாவது குடும்பஸ்தானத்தில் குரு பகவானால் வலுப்பெறும், தனம் வாக்கு அப்படிங்கிறது வலுப்பெறும். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சனி பகவானால் பலம் பெறும். ஏன்னா உங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டுல போய் உட்கார்றது தான் வீரபத்திர யோகம்னு சொல்லுவாங்க. 10 வருஷமா அமைதியா இருந்தவங்க திடீர்னு அவங்களுடைய வீரமும் அவங்களுடைய உத்வேகமும் அதிகமாகுது பாருங்க, அதைத்தான் வீரபத்திர யோகம்னு சொல்லுவோம். இந்த வீரபத்திர யோகம் வந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டதற்கு சரிசமம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சூரிய வம்சத்துல எப்படி சரத்குமாருக்கு ஒரே நேரத்துல வாழ்க்கை மாறிச்சோ, சிவாஜி படத்துல ரஜினிக்கு எப்படி செகண்ட் ஹாஃப்ல திடீர்னு யோகம் வந்ததோ, அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனை, you turn அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு பாசிட்டிவான சேஞ்சை இந்த வீரபத்ர யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது 70 ஆண்டுகளுக்கு பிறகு இது மாதிரி நடக்குது. 70 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் உங்க பஞ்சாங்கத்தை கூட செக் பண்ணி பாருங்க. 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சனி பகவான், அதே மாதிரி 10ஆம் இடத்தில் ராகு பகவான், 2ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து அப்படி தூக்கி விடுறாங்க பாருங்க. நீங்க எந்த பிரச்சனையும் சமாளிச்சிடலாம். உங்களுக்கு பிரச்சனைங்கிறத தாண்டி, இறை நம்பிக்கை அப்படிங்கிறதுல ஏற்பட்ட தோல்வியை தாண்டி, குடும்பத்தில் ஏற்பட்ட மன கசப்புகளை தாண்டி வெற்றியின் பாதையில் வெல்லலாம்.
ஒரு முக்கியமான விஷயம் எல்லா ரிஷபராசினியர்களுக்கும் சொல்லிட்டே இருப்பேன். உங்களுக்கு கர்மா அதிகமா இருந்தா பிரச்சனை அதிகமா இருக்கும். இந்த கர்மா என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானின் பெயர்ச்சியிலும் சரி, கேது பகவானின் பெயர்ச்சியிலும் சரி ரொம்ப வெளிப்படும். அதனாலதான் எல்லா ரிஷபராசினியர்களையும் நான் அதிகமாக போக சொல்றதே திருவைக்காவூர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அந்த திருவைக்காவூர் அப்படிங்கிறது தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிவ ஆலயம். இந்த சிவ ஆலயத்திற்கு ரிஷபராசினியர்கள் சென்று வந்தால் உங்களுக்கு வெற்றி உண்டு. இப்போ ஒரு ரிஷபராசிக்காரங்க அரசியல்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு நாளா 1.5 வருஷமா அவர் இருக்கிற இடமும் சரி, அவருடைய உத்வேகமும் சரி ரொம்ப கம்மியா இருக்கும். அவர் தன்னை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் என்று நினைத்தாலும் முடியாது. சொல்ல போனா ஒரு பொம்மை மாதிரி ரொம்ப டம்மி பீஸ் அளவுக்கு வச்சிருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் வாழ்க்கை சுற்று இல்லைங்க, ரொம்ப சுமாரா போகும். ஒரு அடிமைக்கு ஈக்குவலா எப்படி வச்சிருப்பாங்களோ அப்படிதான் போகும். பிடித்த ஆடைகளும் சரி, பிடித்த உணவும் சரி சாப்பிட முடியாது. நம்ம யூஸ் பண்ற வண்டிய மாத்தணும், அதற்கான பணம் இருந்தாலும் முயற்சி எடுத்து தோல்வி அடைவீர்கள். குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது உருகுலைஞ்சு போயிருக்கும். அதை விட தாண்டி மன ரீதியான ஒரு விஷயம், பண ரீதியான ஒரு விஷயம், உடல் ரீதியான ஒரு விஷயம், மூன்றுமே உங்களை தனி மரமாக உட்கார வைத்திருக்கும். கடன் வாங்கி அடைக்க முடியாத அளவுக்கு போயிருக்கும். மான மரியாதை எல்லாம் கேவலப்பட்டு போய் நிற்பீங்க. பிசினஸ்ல நம்பிக்கை துரோகத்தை கண்ணு முன்னாடி பார்த்து என்ன செய்வது, அடுத்த முடிவு என்ன செஞ்சா இது பெஸ்ட்டுங்கிற விஷயமே ஒரு குழப்பமா இருக்கும். திருமண வாழ்க்கையை தெரியாம திருமணம் பண்ணி விட்டோமோ என்கின்ற ஒரு பயம் உள்ளுணர்வு வந்துவிடும். அதுவும் நீங்க துலாம் தனுசுவை திருமணம் பண்ணால் பரிகாரம் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. 2025 ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் கொடுக்க போகுது. படிப்பிலும் சரி ரொம்ப கவனமா இருந்த நீங்க இனிமே தெளிவா இருக்கலாம். வேலை வாய்ப்புல உங்களுடைய சம்பளத்தை ஏமாத்துறாங்க பாருங்க. என்ன படிச்சோமோ அதுக்கு மாறி ஒரு வேலைக்கு போறோம். ஏற்றத்தாழ்வுகள் சுற்றி உள்ளவர்களால் ஏற்படுகிறது. நம்மளுக்கு கிரகம் வேலை செய்யலனாலும் நம்ம சுத்தி உள்ளவங்க, பொண்டாட்டியா இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், அவங்களுடைய உடல்நிலைக்கு நாம செலவு பண்ணி செலவு பண்ணி அவர்களுடைய சந்தோஷத்திற்காக நம்மளை அர்ப்பணித்து லாஸ்டா சொல்ல போனா நம்ம எதுக்கு வாழ்றோங்கிற கொஸ்டினே தெரியாம வாழக்கூடிய ரிஷபராசினியர்களே, திடீர்னு வேலையில இருந்து ஒரு பாலிடிக்ஸ்னால தூக்கி விட்டுருவாங்க. திடீர்னு குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை வரும், வீட்டை விட்டு வெளில போயிடுவோம். திடீர்னு ஒரு இழப்புகள், காதலில் தோல்வி, என்ன மாதிரியான அசிங்கங்கள் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் படக்கூடாதோ அத்தனையும் பற்றும். நம்பிக்கை துரோகம்ங்க. நம்மளே ஒரு பிரச்சனையில இருக்கோம், நம்ம பிரச்சனையை ஒருத்தர்கிட்ட மனப்பூர்வமா சொல்லி அவங்க நம்மளை காப்பாத்துவாங்க, காவந்து பண்ணுவாங்கன்னா அவங்களே சொல்லி காமிச்சாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த கஷ்டமான டேர்ம்ல நம்மள யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? உடல் ரீதியாக பிரச்சனைகளை சமாளிக்கலான்னு ஒரு பண ரீதியா ஒரு உதவி கேட்டா தன்னை உடல் ரீதியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற சமுதாயத்தில் இருப்பவர்களுக்கு மத்தியில் நாம் எப்படி வாழ முடியும்? குழந்தை பாக்கியத்திற்காக போராடும் ரிஷபராசினியர்களே, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமைகள், நீங்க ஒரு மியூசிக் டைரக்டரா இருக்கீங்க, பாடும் நாயகியாக இருக்கிறீர்கள், அரசியலில் பிரவேசிக்க வேண்டிய ஒரு அறிவாளியாக இருக்கிறீர்கள், மருத்துவத்துறை, போலீஸ் துறை, காவல்துறை, எந்த துறையில இருந்தாலும் சரி, உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி சூப்பரா வெளிப்படும். இந்த வீரபத்ர யோகம் உங்கள் வாழ்க்கையில் முருகன் அருளால் பல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. ரிஷபராசினியர்களை கண்கூடா பாருங்க. இந்த வீரபத்ர யோகம் உங்களுக்கு மிரட்சியும் யோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் 2025 அப்படிங்கிறதா உண்மை. 70 ஆண்டுகளுக்கு பிறகு இது வருவதனால் இதை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையை மிக மிக நன்றாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த யோகத்தை பத்தி தெரிஞ்சவங்க ஏதாவது டவுட் இருந்தா கீழே கேளுங்க, கண்டிப்பா பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.